Hi guys, welcome to Abi's World.
இன்றைக்கி நம்ம கொண்டைக்கடலை கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு கப் கொண்டைக்கடலை ஊற வச்சுட்டு மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு கொஞ்சம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு மூடி தேங்காய், பட்டை கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்தோடனே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குறோம். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனேயே கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு நம்ம நறுக்கிருக்கிறதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வேக விடணும். இதுங்க வெந்தோடனேயே நம்ம இங்கே அவிச்சி வச்சிருக்க கொண்டைக்கடலையும் சேர்த்து எல்லாம் நல்லா வேக விடுறோம். இதுங்க எல்லாம் வெந்தோடனேயே அரைச்சி வச்ச சாந்தையும் சேர்த்து காரத்துக்கேற்ப மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா இதுங்களை தண்ணியிலேயே வேக விடுறோம். இந்த தண்ணி எல்லாமே வற்றி கிரேவி பதத்துக்கு வந்துடும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் செம்ம டிஷ்ஷாக இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே இதுங்க வெந்துடும். அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் சூப்பரான கொண்டைக்கடலை கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until the bye bye from Abi's World. Thank you.